அதுல ஒரு மெத்தடிக் இதுலயும் உங்களுக்கு கிறிஸ்துமஸை மையப்படுத்தி நம்ம ஒரு பெட்டி ரெடி பண்ணியிருக்கிறோம். இன்னொரு ரெண்டு பேர் வாங்க. எல்லாம் சொல்லுமா? பாவிகளை கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். 1 தீமோத்தேயு 1:15. சோ இது வந்து என்னன்னா, அதுல ஒவ்வொரு வேர்டுக்கு முன்னாடி சிம்பிள்ஸ் christmas உடைய சம்பந்தமான பிக்சர்ஸ் இதுல இருக்குது. ஸ்டார், christmas tree, அப்புறம் ஹேண்டில், கிஃப்ட், தொப்பி, சரிங்களா? christmas தாத்தாவுடைய தொப்பி, அதுக்கப்புறம் பெல் இருக்குது இல்லையா? ஸோ ஏற்கனவே நம்ம உங்களுக்கு தெரியும், இந்த பாக்ஸ் மெத்தட் உங்க எல்லாருக்கும் தெரியும். இது நம்ம கிறிஸ்துமஸுக்காகவும் இதை நம்ம போடுறது, சரிங்களா? பிள்ளைகளுக்கு வசனத்தை சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் பிள்ளைங்க கையில வந்து ஒரு தம்பியை முன்னாடி கூப்பிட்டு இந்த பாக்ஸ் என்ன பண்ணணும், உருட்டி விட சொல்லணும், சரிங்களா? உருட்டி விட்ட உடனே எது வந்து மேல் பக்கமா விழுதோ அதுல உள்ள வேர்டை அந்த பிள்ளைகிட்ட நம்ம என்ன செய்யணும், நம்ம கேட்கணும், சரிங்களா? ஒரே ஒரு ஆள் வச்சு நம்ம செக் பண்ணிடலாமா? சரி, எல்லாம் ஒரு தடவை நீங்க எல்லாரும் படிச்சுக்கோங்க, பாத்துக்கோங்க. உங்களுக்கு தான் ஒருத்தர் கூப்பிட போறோம். சரி, நம்ம ஒரே ஒரு டெமோ மட்டும் நம்ம பார்க்கலாமே. அக்கா இப்போ வாசித்துட்டாங்க, மெமரி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மெமரி பண்ணிட்டீங்களா இல்லையா?
அடுத்து நீங்க
சரி, படம் பார்த்துட்டு இருக்கீங்களா? சரி பாருங்க, ஒரு இடம் பார்த்துக்கோங்க. பார்த்து முடிச்ச பிள்ளைங்க உடனே என்ன செய்வாங்க, அவங்க எல்லாம் நல்லா மெமரி பண்ணக்கூடிய பிள்ளைங்க, டக்குனு மெமரி பண்ணிடுவாங்க, சரியா? மெமரி பண்ணதுக்கு அப்புறம் அந்த கார்டெல்லாம் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டக்கு டக்குன்னு திருப்பி, சரியா? திருப்பிடலாமா? அக்கா? திருப்பி பார்க்கலாம். அக்கா இதுலயே போடுங்க, இதுலயே போடுங்க பார்க்கலாம். நல்லா எப்படி விட்டுறக்கூடாது, நல்லா அப்படிதான். என்ன வந்திருக்கு? ஸ்டார் வந்திருக்கு, பாதியில வந்திருக்காங்க. ஸ்டார் பாதியில வந்திருக்கு. என்ன வந்திருக்கு? ஸ்டாருக்கு என்ன இருந்துச்சு? Very good. நான் என்ன வரும் போது இப்ப என்ன வந்திருக்கு?
பெல்.
வெள்ளை என்னது?
வசனம்.
வசனம். வா, வெரி குட். சரி, அக்கா ஒரு கை தட்டி கொடுங்களேன். இந்த அக்கா போட்டது பாருங்க, ஆதியும் அது ஈஸியா பாத்தீங்களா? ஆண்டவருக்கு மேல எவ்வளவு இறக்கமா இருக்கிறது பாத்தீங்களா? ஈஸியா கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த போர்டு எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்க கட் பண்ணி சைட் டேப் போட்டுக்கோங்க. இது லேமினேஷன் பண்ணி இருக்கிறதுனால நீங்க எல்லா இடத்துக்குமே என்ன செய்ய முடியும், உங்களால பயன்படுத்த முடியும், சரிங்களா? இந்த செட்டு ஃபுல்லாவே லேமினேஷன் பண்ணிருக்கோம். அதனால நீங்க லாங் லைஃபா கூட நீங்க வச்சுக்கோங்க.